தொடக்க நூல் அதிகாரம் நாற்பத்தைந்து. அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவர் முன்னிலையிலும் இதற்கு மேல் தம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல், எல்லோரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரருக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் கூக்குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகிலடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் யோசேப்பு தம் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்ற உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான்தான். நான் இங்கு செல்லுமாறு நீங்கள் என்னை விற்றுவிட்டது குறித்து மனம் கலங்க வேண்டாம். உங்கள் மீதே சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பி அருளினார். நாட்டில் பஞ்சம் தொடங்கி இரண்டு ஆண்டுகளே ஆகியுள்ளன. இன்னும் ஐந்தாண்டுகள் உழவோ அறுவடையோ இராது. ஆதலால் உலகில் உங்களுள் எஞ்சியிருப்போரை பாதுகாக்கவும் பெரும் மீட்புச் செயலால் உங்கள் உயிர்களை காக்கவும் கடவுள் உங்களுக்கு முன் என்னை அனுப்பி வைத்தார். என்னை இங்கு அனுப்பியது நீங்கள் அல்ல, கடவுள்தாம். அவரே என்னை பார்வோனுக்கு தந்தையாகவும் அவர் வீடு முழுவதற்கும் தலைவராகவும் எகிப்து முழுவதற்கும் ஆளுநராகவும் ஏற்படுத்தியுள்ளார். நீங்கள் என் தந்தையிடம் விரைந்து சென்று அவருக்குச் சொல்லுங்கள், உங்கள் மகன் யோசேப்பு தெரிவிப்பது இதுவே, கடவுள் என்னை எகிப்து முழுவதற்கும் ஆளுநராக நியமித்துள்ளார். எனவே காலந்தாழ்த்தாமல் என்னிடம் வாருங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் உங்கள் ஆடு மாடுகளோடும் உங்களுக்கு சொந்தமான யாவற்றோடும் கோசேன் பகுதியில் எனக்கு அருகில் குடியேறி வாழலாம்.
அங்குள்ள உங்களை நான் பேணி காப்பேன். ஏனெனில் இன்னும் ஐந்தாண்டுகள் பஞ்சமிருக்கும். இங்கு வராவிடில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களுக்குள்ள அனைத்தும் வறியோராய் வாடுவீர்கள். இதோ உங்களோடு பேசுவது என் வாய்தான் என்பதை நீங்களும் என் சகோதரன் பென்யமீனும் கண்ணார காண்கிறீர்கள். நான் எகிப்தில் அடைந்துள்ள சிறப்பு அனைத்தையும் நீங்கள் இங்கு கண்ட யாவற்றையும் என் தந்தைக்கு தெரிவியுங்கள். விரைந்து போய் என் தந்தையை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கூறினார். பிறகு தம் சகோதரன் பென்யமீனை அரவணைத்து அவன் தோளில் தலை சாய்த்து கொண்டு அழுதார். பென்யமீனும் அப்படியே அவர் தோளில் தலை சாய்த்து கொண்டு அழுதான். பின் யோசேப்பு சகோதரர் யாவரையும் முத்தமிட்டு அழுதார். இதன் பின் அவர்கள் அவரோடு உரையாடினர். யோசேப்பின் சகோதரர்கள் வந்துள்ளனர் என்ற செய்தி பார்வோனின் அரண்மனையை எட்டவே பார்வோனும் அவன் அலுவலர்களும் அகமகிழ்ந்தனர். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை நோக்கி கூறியது, நீர் உம் சகோதரர்களுக்கு இவ்வாறு சொல்வீர், நீங்கள் செய்ய வேண்டியது யாதெனில், உங்கள் கால்நடைகளின் மேல் பொதியேற்றி கானான் நாட்டிற்கு திரும்பிச் சென்று அங்கிருந்து உங்கள் தந்தையையும் குடும்பங்களையும் அழைத்து கொண்டு என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு எகிப்து நாட்டின் சிறந்த பகுதியை தருவேன். நீங்களும் நிலத்தின் வளமையை அனுபவிக்கலாம். உம் சகோதரர்களுக்கு நீர் மீண்டும் சொல்ல வேண்டியது, நீங்கள் இவ்வாறு செய்யுங்கள். உங்கள் குழந்தைகளையும் மனைவியரையும் அழைத்து வருமாறு எகிப்து நாட்டினின்று வண்டிகளை கொண்டு போங்கள். உங்கள் தந்தையையும் அழைத்து கொண்டு வந்து சேருங்கள். உங்கள் தட்டுமுட்டுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் எகிப்து நாட்டில் சிறந்தவை எல்லாம் உங்களுக்கே உரியவையாகும். இஸ்ரவேலின் புதல்வர்கள் அவ்வாறே செய்தனர். பார்வோன் கட்டளையின்படி யோசேப்பு அவர்களுக்கு வண்டிகளையும் வழிக்கு உணவு பண்டங்களையும் கொடுத்தார். மேலும் அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் வேறு புத்தாடைகளும் கொடுத்தார். பென்யமீனுக்கோ முன்னூறு வெள்ளிக்காசுகளும் ஐந்து ஆடைகளும் கொடுத்தார். அப்படியே தம் தந்தைக்கு பத்து ஆண் கழுதைகளின் மேல் எகிப்தின் சிறந்த பொருள்களையும் அவரது பயணத்திற்கு பத்து பெண் கழுதைகளின் மேல் தானியத்தையும் அப்பம் முதலிய உணவு வகைகளையும் ஏற்றி அவர்களோடு அனுப்பி வைத்தார். பின்பு அவர் தம் சகோதரர்களை வழி அனுப்பி வைத்தார். அவர்களை விட்டு பிரியும் போது, நீங்கள் வழியில் சச்சரவு செய்யாதீர்கள் என்று சொல்லி அனுப்பினார்.
அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானான் நாட்டிலிருந்த தங்கள் தந்தை யாக்கோபிடம் வந்து சேர்ந்தனர். அவர்கள் அவரிடம், யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறார், அவரே எகிப்து நாடு முழுவதற்கும் ஆளுநர் என்று அறிவித்தனர். அதை கேட்டு யாக்கோபு மன அதிர்ச்சியுற்று அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. ஆனால் யோசேப்பு அவர்களுக்கு சொன்ன யாவற்றையும் அவருக்கு அவர்கள் சொன்னதை கேட்டும் யோசேப்பு அவரை அழைத்து வர அனுப்பியிருந்த வண்டிகளை கண்டும் அவர் தந்தை யாக்கோபு புத்துயிர் பெற்றவர் ஆனார். இறுதியில் இஸ்ரவேல், என் மகன் யோசேப்பு இன்னும் உயிரோடு இருப்பது ஒன்றே போதும், நான் இறக்கும் முன் சென்று அவனை காண்பேன் என்றார். தொடக்க நூல் அதிகாரம் நாற்பத்தாறு. பின்பு இஸ்ரவேல் தமக்கிருந்த யாவற்றையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயர்சேபாவை சென்றடைந்தார். அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் கடவுளுக்கு பலிகளை ஒப்புக் கொடுத்தார். அன்றிரவு கடவுள் இஸ்ரவேலுக்கு காட்சியளித்து, யாக்கோபு, யாக்கோபு என்று அழைத்தார். அவர், இதோ அடியேன் என்றார். கடவுள், உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே. எகிப்திற்குச் செல்ல நீ அஞ்ச வேண்டாம். அங்கே உன்னை பெரிய இனமாக வளரச் செய்வேன். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன். யோசேப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபு பெயர்செபாவை விட்டு புறப்பட்டார். இஸ்ரவேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோபையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்கு பார்வோன் அனுப்பியிருந்த வண்டிகளில் ஏற்றிக் கொண்டனர். கானான் நாட்டில் அவர்கள் சேர்த்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துகளையும் சேகரித்துக் கொண்டனர். இவ்வாறு யாக்கோபு தம் வழிமரபினர் அனைவரோடும் எகிப்திற்கு போனார். தம் புதல்வரையும் அவர்கள் புதல்வரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்து கொண்டு சென்றார். எகிப்திற்கு வந்து சேர்ந்த யாக்கோபும் அவர் புதல்வர்களுமாகிய இஸ்ரவேலரின் பெயர்கள் பின்வருமாறு. யாக்கோபின் தலைமகன் ரூபன். ரூபனின் புதல்வர்கள் அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி. சிமியோனின் புதல்வர் எமுவேல், யாமின், ஒகாது, யாக்கின், சோவார். கானானிய பெண்ணின் மகன் சாவுல். லேவியின் புதல்வர் கெர்சோன், கோகாத்து, மெராரி. யூதாவின் புதல்வர் ஏர், ஓனான், சேலா, பெரேட்சு, செராகு. இவர்களுள் ஏரும் ஓனானும் கானான் நாட்டில் இறந்து போயினர்.
எட்சரோன், ஆமோல் என்பவர்கள் பெரேட்ஸுக்கு பிறந்த புதல்வர்கள். இசக்காரின் புதல்வர் தோலா, பூவா, யாசூபு, சிம்ரோன். செபுலோனின் புதல்வர் செரேது, ஏலோன், யாகுலவேல். இவர்கள் லேயாவின் பிள்ளைகள். இவர் இவர்களையும் தீனா என்ற மகளையும் பதான் அராமில் யாக்கோபுக்கு பெற்றெடுத்தார். லேயா வழிவந்த அவர் புதல்வர் புதல்வியர் மொத்தம் முப்பத்து மூன்று பேர். காத்தின் புதல்வர் சிபியோன், அக்கி, சூனி, எட்சபோன், ஏரி, அரோதி, அரேலி. ஆசேரின் புதல்வர் இம்னா, இசுவா, இசுவி, பெரியா. இவர்களுடைய சகோதரி செராகு. பெரியாவின் புதல்வர் எபேர், மல்கியேல். இவர்கள் லாபான் தன் மகள் லேயாவுக்கு கொடுத்த சில்பாவின் பிள்ளைகள். இவள் வழியாக யாக்கோபுக்கு பிறந்தவர்கள் இந்த பதினாறு பேர். யோசேப்பு பென்யமீன் என்பவர் யாக்கோபின் மனைவி ராக்கேலின் புதல்வர். யோசேப்பிற்கு எகிப்து நாட்டில் புதல்வர் பிறந்தனர். ஓன் நகர் அர்ச்சகர் போற்றிபேராவின் மகளான அசினத்து அவர்களை அவருக்கு பெற்றெடுத்தாள். அவர்கள் மனாசே, எப்ராயிம் ஆவர். பென்யமீனின் புதல்வர் Bela, Becher, Ashbel, Gera, Naaman, Ehi, Rosh, Muppim, Huppim, Ard. Rachel வழி வந்த யாக்கோபின் புதல்வர் மொத்தம் பதினான்கு பேர். தானின் மகன் ஆசும். நப்தலியின் புதல்வர் யாகுட்சேல், கூனி, ஏட்சேர், சில்லேம். இவர்கள் லாபான் தன் மகள் ராக்கேலுக்கு கொடுத்த பில்காவின் பிள்ளைகள். இவள் வழியாக யாக்கோபுக்கு பிறந்தவர்கள் மொத்தம் ஏழு பேர். யாக்கோபின் புதல்வர்களுடைய மனைவியரை தவிர அவரது வழிமரபாக எகிப்தில் குடிபுகுந்தோர் மொத்தம் அறுபத்தாறு பேர். எகிப்து நாட்டில் யோசேப்பிற்கு பிறந்த புதல்வர்களோ இருவர். ஆகவே எகிப்தில் குடிபுகுந்த யாக்கோபின் குடும்பத்தார் எல்லோரும் எழுபது பேர் ஆவர். கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவை தமக்கு முன் அனுப்பியிருந்தார். அவர்கள் கோசேன் வந்து சேர்ந்தார்கள். யோசேப்பு தம் தேரை பூட்டிக் கொண்டு தம் தந்தை இஸ்ரயேலை சந்திக்கச் சென்றார். யோசேப்பு தம் தந்தையை கண்டவுடன் அவரை அரவணைத்து அவர் தோளில் சாய்ந்து கொண்டு வெகுநேரம் அழுதார். அப்பொழுது இஸ்ரயேல் யோசேப்பிடம், இப்பொழுது நான் சாகத் தயார். நீ உயிரோடுதான் இருக்கிறாய். உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன் என்றார்.
பின்னர் யோசேப்பு தம் சகோதரரையும் தம் தந்தையின் குடும்பத்தாரையும் நோக்கி, நான் பார்வோனிடம் போய் கானான் நாட்டிலிருந்து என் சகோதரரும் என் தந்தையின் குடும்பத்தாரும் என்னிடம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மந்தை மேய்ப்பவர்கள். மந்தைகளை வைத்து பேணுவது அவர்கள் தொழில். அவர்கள் தங்கள் ஆடு மாடுகளையும் தங்களுக்கு சொந்தமான யாவற்றையும் தங்களுடன் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று அவருக்கு தெரிவிப்பேன். பார்வோன் உங்களை வரவழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்கும் பொழுது நீங்கள் மறுமொழியாக, எங்கள் சிறுவயது முதல் இந்நாள் வரை உம் பணியாளர்களாகிய நாங்கள் எங்கள் மூதாதையரை போல் மேய்ப்பவர்களாயிருக்கிறோம் என்று சொல்லுங்கள். நீங்கள் மறுமொழியாக, எங்கள் சிறுவயது முதல் இந்நாள் வரை உம் பணியாளர்களாகிய நாங்கள் எங்கள் மூதாதையரை போல் மேய்ப்பவர்களாயிருக்கிறோம் என்று சொல்லுங்கள். நீங்கள் கோசேன் பகுதியில் குடியிருக்கும்படி அனுமதிக்கப்படுவீர்கள். ஏனெனில் ஆடு மேய்ப்பவர்கள் அனைவரும் எகிப்தியருக்கு அருவருப்பானவர்கள் என்றார்.
யோபு ஆகமம் அதிகாரம் முப்பத்தி ஏழு. இதை கண்டு நடுங்குகிறது என் இதயம், தன் இடம் பெயர்ந்து அது துடிக்கின்றது. அவரது குரலின் இடியோசையையும் அவர் வாயினின்று வரும் முழக்கத்தையும் கவனமுடன் கேளுங்கள். விசும்பின் கீழ் மின்னலை மிளிரச் செய்கின்றார், மண்ணகத்தின் எல்லை வரை செல்ல வைக்கின்றார். அதனை அடுத்து அதிரும் அவர் குரல், பேரொலியில் அவர் முழங்கிடுவாரே. மின்னலை நிறுத்தார் அவர் தம் குரல் ஒலிக்கையிலே. கடவுள் வியத்தகு முறையில் தம் குரலால் முழங்குகின்றார். நம் அறிவுக்கு எட்டாத பெரியனவற்றை செய்கின்றார். ஏனெனில் உறைபனியை மண்மிசை விழு என்பார், மாரியையும் பெருமழையையும் உரத்து பெய்க என்பார். எல்லா மனிதரும் அவரது கைத்திறனை அறிய எல்லா மாந்தரின் கையையும் கட்டி போடுவார். பின்னர் விலங்கு தன் பொந்தினுள் நுழையும், தம் குகைக்குள் அது தங்கும். அவர் தம் கிடங்கிலிருந்து சுழற்காற்றும் வாடை காற்றிலிருந்து குளிரும் கிளம்பும். கடவுளின் மூச்சால் பனிக்கட்டி உறையும், பரந்த நீர்நிலை உறைந்து போகும். அவர் முகிலில் நீர்த்துளிகளை திணிப்பார், கொண்டல் அவர் ஒளியை தெரிக்கும். மேகம் அவரது ஆணைப்படியே சுழன்று ஆடும். அவர் ஆணையிடுவதை எல்லாம் மண்மிசை செய்யும். கண்டிக்கவோ கருணை காட்டவோ இவற்றை உலகில் அவர் நிகழச் செய்கின்றார். யோபே, செவிகொடும், இறைவனின் வியத்தகு செயல்களை நின்று நிதானித்து கவனியும். கடவுள் எவ்வாறு அவற்றை ஒழுங்குபடுத்துகின்றார் என்றோ, அவர் தம் முகில்கள் எப்படி மின்னலை தெரிக்கின்றன என்றோ அறிவீரா?
முகில்கள் எவ்வாறு மிதக்கின்றன என உமக்கு தெரியுமா? அவை நிறை அறிவுள்ளவரின் வியத்தகு செயல்கள் அல்லவா? தென் திசை காற்றினால் நிலம் இறுக்கப்படுகையில் உம் உடையின் வெப்பத்தால் நீவீர் புழுங்குகின்றீர். வார்ப்பட கண்ணாடியை ஒத்த திண்ணிய விசும்பை அவரோடு உம்மால் விரிக்கக்கூடுமோ? நாம் அவர்க்கு என்ன சொல்லக்கூடும் என்று கற்பியும். இருளின் முகத்தே வகை தெரியாது உழல்கிறோம். நான் பேசுவேன் என்று எவர் அவரிடம் சொல்வார்? அவ்வாறு பேசி எவர் அழிய ஆசிப்பார்? காற்று வீசி கார்முகிலை கலைத்த பின் வானில் கதிரவன் ஒளிரும் போது மனிதர் அதனை பார்க்க ஒண்ணாதே. பொன்னொளி வடதிசையிலிருந்து வரும். அஞ்சுதற்குரிய மாட்சி கடவுளிடம் விளங்கும். எல்லாம் வல்லவரை நாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆற்றலிலும் நீதியிலும் உயர்ந்தவர் அவரே. நிறைவான நீதியை மீறுபவர் அல்ல. ஆதலால் மாந்தர் அவர்க்கு அஞ்சுவர். எல்லாம் தெரியும் என்போரை அவர் திரும்பியும் பாரார். யோபு ஆகமம் அதிகாரம் முப்பத்தெட்டு. ஆண்டவர் சூறாவளியினின்று யோபுக்கு அருளிய பதில். அறிவற்ற சொற்களால் என் அறிவுரையை இருட்டடிப்பு செய்யும் இவன் யார்? வீரனைப் போல் இடையினை இறுக்கி கட்டு. வினவுவேன் உன்னிடம், விடை எனக் அளிப்பாய். மண்ணகத்திற்கு நான் கால்கோள் இடும்போது நீ எங்கு இருந்தாய்? உனக்கு அறிவிருக்குமானால் அறிவிப்பாயா? அதற்கு அளவு குறித்தவர் யார்? உனக்குத்தான் தெரியுமே. அதன் மேல் நூல் பிடித்து அளந்தவர் யார்? எதன் மேல் அதன் தூண்கள் ஊன்றப்பட்டன? அல்லது யார் அதன் மூலைக்கல்லை நாட்டியவர்? அப்போது வைகறை விண்மீன்கள் ஒன்றிணைந்து பாடின. கடவுளின் புதல்வர் களிப்பால் ஆர்ப்பரித்தனர். கருப்பையினின்று கடல் உடைப்பெடுத்து ஓடிய பொழுது அதனை கதவிட்டு அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடை ஆக்கி, காரிருளை பொதித்துணி ஆக்கி, எல்லைகளை நான் அதற்கு குறித்து கதவையும் தாழ்பாளையும் பொருத்தி, இதுவரை வருவாய், இதற்கு மேல் அல்ல, உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பிய போது எங்கிருந்தாய் நீ? உன் வாழ்நாளில் காலை பொழுதுக்கு கட்டளையிட்டதுண்டா? வைகறையை தன் இடமறிய வைத்ததுண்டா? இவ்வாறு அது வையக விளிம்பை தொட்டிழுத்து பொல்லாதவரை அதனுள் இருந்து உதறித்தள்ளுமே. முத்திரையால் களிமண் உருப்பெறுவது போல் மண்ணகம் வண்ணம் ஏற்றிய ஆடையாயிற்று. அப்போது கொடியவரிடமிருந்து ஒளி பறிக்கப்படும், அடிக்க ஓங்கிய கை முறிக்கப்படும். கடலின் ஊற்று வரை நீ போனதுண்டா? ஆழியின் அடியில் நீ உலவினதுண்டோ? சாவின் வாயில்கள் உனக்கு காட்டப்பட்டனவோ? இருளுலகின் கதவுகளை கண்டதுண்டோ நீ?
அவனியின் பரப்பை நீ ஆய்ந்தறிந்ததுண்டா? அறிவிப்பாய் அதிலுள்ள அனைத்தையும் அறிந்திருந்தால். ஒளி உறைவிடத்திற்கு வழி எதுவோ? இருள் இருக்கும் இருப்பிடம் எங்கேயோ? அதன் எல்லைக்கு அதனை அழைத்துப் போவாயோ? அதன் உறைவிடத்திற்கு நேர்வழி அறிவாயோ? ஆம், அறிவாய். அன்றே நீ பிறந்தவன் அன்றோ? ஆமாம், ஆண்டுகளும் உனக்கு அதிகமன்றோ? உறைபனி கிடங்கினுள் புகுந்ததுண்டோ? இடுக்கன் வேளைக்கு எனவும் கடும் போர் சண்டை நாளுக்கு எனவும் அவற்றை நான் சேர்த்து வைத்தேன். ஒளி தோன்றும் இடத்திற்கு பாதை ஏது? கீழை காற்று அவனி மேல் வீசுவது எப்படி? வெள்ளத்திற்கு கால்வாய் வெட்டியவர் யார்? இடி மின்னலுக்கு வழிவகுத்தவர் யார்? மனிதர் வாழா மண்ணிலும் மாந்தர் குடியிரா பாலையிலும் மழை பெய்வித்து பாழ்வெளிக்கும் வறண்ட நிலத்திற்கும் நீர் பாய்ச்சி பசும்புல் முளைக்கச் செய்தவர் யார்? மழைக்கு தந்தை உண்டோ? பனித்துளிகளை பிறப்பிப்பவர் யார்? பனிக்கட்டி யாருடைய உதரத்தில் தோன்றுகின்றது? வானின் மூடுபனியை ஈன்றெடுப்பவர் யார்? கல்லை போல் புனல் கட்டியாகிறது. ஆழ்கடலின் பரப்பு உறைந்து போகிறது. கார்த்திகை மீனை கட்டி விலங்கிடுவாயோ? மார்கழி மீனின் தலையை அவிழ்த்திடுவாயோ? குறித்த காலத்தில் விடிவெள்ளியை கொணர்வாயோ? வடதிசை விண்மீன் குழுவுக்கு வழிகாட்டுவாயோ? வானின் விதிமுறைகளை அறிந்திடுவாயோ? அதன் ஒழுங்கை நானிலத்தில் நிலைநாட்டிடுவாயோ? முகில் வரை உன் குரலை முழங்கிடுவாயோ? தண்ணீர் பெருக்கு உன்னை மூடச் செய்வாயோ? புறப்படுக என மின்னலுக்கு ஆணையிடுவாயோ? இதோ உள்ளோம் என அவை உனக்கு ஏம்புமோ? நாரைக்கு ஞானத்தை நல்கியவர் யார்? சேவலுக்கு அறிவை கொடுத்தவர் யார்? ஞானத்தால் முகில்களை எண்ணக்கூடியவர் யார்? வானத்தின் நீர்க்குடங்களை கவிழ்ப்பவர் யார்? துகள்களை சேர்த்து கட்டியாக்குபவர் யார்? மண்கட்டிகளை ஒட்டிக்கொள்ளச் செய்பவர் யார்? பெண் சிங்கத்திற்கு இரை தேடுவாயோ? அரிமாக்குட்டியின் பசியை ஆற்றுவாயோ? குகைகளில் அவை குறுகி இருக்கையிலே, குழிகளில் அவை பதுங்கி இருக்கையிலே, காக்கை குஞ்சுகள் இறைவனை நோக்கி கரையும் போது, அவை உணவின்றி ஏங்கும் போது காகத்திற்கு இரை அளிப்பவர் யார்?